அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை ஜனவரி 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. நோபல் பரிசு பெற்ற இந்திய விஞ்ஞானி ஹர் கோபிந்த் குரானா, மருத்துவத்துக்கான நோபல் பரிசு பெற்ற இந்திய அமெரிக்க மூலக்கூறு உயிரியல் விஞ்ஞானியான ஹர் கோபிந்த் குரானாவோட பிறந்த தினம் இன்று. இந்தியாக்காரர் ஒருத்தர் மருத்துவத்துக்கு நோபல் பரிசு வாங்கியிருக்கிறாரு. அவர் வந்து இந்திய அமெரிக்கா வச்சார். இந்தியாவில் பிறந்து அமெரிக்காவில் குடியேறினவர், அதனால் இந்திய அமெரிக்கர்னு சொல்கிறாங்க. நம்ம பொதுவாகவே இந்த ரவீந்திரநாத் தாகூர் வந்து இலக்கியத்துக்கு நோபல் பரிசு வாங்குவார். ஆனால் இவர் வந்து என்ன அப்படின்னா நோபல் பரிசு வந்து மருத்துவத்துக்கு வாங்குறார். முக்கியமானது 9/1/1922ஆம் ஆண்டு பிறக்கிறார். பஞ்சாப், அப்போதைய பாகிஸ்தான், அதாவது பாகிஸ்தான் மாநிலத்தில் உள்ள பஞ்சாப்பில் 9/1/1922 அந்த மாநிலத்தில் உள்ள ராய்ப்பூர் கிராமத்தில் பிறக்கிறாரு. தந்தை கிராம வரி வசூலிப்பவராக, அதாவது விஏஓ மாதிரி வேலை பார்த்துருக்கிறார். ஏழ்மை நிலையிலும் பிள்ளைகளை படிக்க வைத்தார் அப்பா. இளம் வயது முதலே கல்வியில் சிறந்து விளங்கினார் இவர். லாகூர் பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் பிஎஸ்சி பட்டப்படிப்பில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். அதுக்கடுத்து வேதியியலில் முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறார். அரசு உதவித்தொகை பெற்று இங்கிலாந்து லிவர்பூல் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மேற்கொண்டு டாக்டர் பட்டம் பெற்றார். சுவிட்சர்லாந்து ஃபெடரல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் சேர்ந்து ஆய்வு மேற்கொண்டார். இந்தியா திரும்பினார். இங்கிலாந்து சென்றார். மறுபடியும் காமன்வெல்த் ஆய்வுக் கழகத்தில் கரிம வேதியியல் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி தலைவராக நியமிக்கப்படுகிறார். பிரிட்டிஷ் கொலம்பியா ஆய்வகத்தில் ஆய்வாளராக பணியாற்றுகிறார். விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ள நொதிகள் பற்றிய ஆய்வு நிறுவனத்தில் இணைந்து ஆய்வுகள் மேற்கொள்கிறார். 4 ஆண்டுகள் உயிர் வேதியியலில் பேராசிரியராகவும் பிறகு அந்நிறுவனத்தின் துணை இயக்குநராகவும் பணியாற்றுகிறார். 1950 மனித உடலில் சில செயல்களுக்கு இன்றியமையாத இணைநொதி கோஎன்சைம் ஏ என்ற வேதிப்பொருள் உற்பத்தி தேவை என்பதை கண்டுபிடிக்கிறார். இது தொடர்பாக ஆய்வு மூலம் மரபு வழியிலான சில நோய்களை குணப்படுத்த முடியும் என்று கண்டறியப்பட்டது. இந்த ஆய்வுக்காக 1962 இவருக்கும் நோரன்பர்க், ஹாலி ஆகிய இருவருக்கும் மொத்தம் சேர்த்து 3 பேருக்கும் மருத்துவத்துக்கான நோபல் பரிசு கூட்டாக வழங்கப்படுகிறது. மாசாசூசெட்ஸ் தொழில்நுட்ப கழகத்தில் இவர் மேற்கொண்ட மரபு குறியீடு ஜெனட்டிக் கோடு பற்றிய ஆய்வு பெரும் வரவேற்பு பெற்றது.
உயிரினங்களின் குடற்பகுதியில் இருக்கும் எஸ்கிரிஷியா கோலி என்னும் நுண்ணுயிரிகளின் மரபணு உருவாக்கத்தில் குரானாவும், அதாவது ஹர்கோபிந்த் குரானாவும் இவராகிய அவருடைய குழுவினரும் ஈடுபடுகிறார்கள். படிப்படியாக முயன்று இந்த நுண்ணுயிரியின் சுமார் 207 மரபணுக்களை அவர்கள் செயற்கையாக உருவாக்கினர். பின்னர் 1976-ல் செயற்கை மரபணுக்கள் எஸ்கிரீசியா கோலி நுண்ணுறுப்புடன் இணைந்து நுண்ணுயிருடன் இணைத்ததும் அவை இயற்கை மரபணுக்களைப் போலவே செயல்பட்டன. புரதத்தை செயற்கையாக உற்பத்தி செய்வதிலும் இவர் மகத்தான பங்காற்றியிருக்கிறார். அமெரிக்க தேசிய அறிவியல் பதக்கம், இந்திய அரசின் பத்மபூஷன், கொல்கத்தா போஸ் நிறுவனத்தின் ஜேசி போஸ் பதக்கம் உட்பட பல விருதுகளையும் பரிசுகளையும் பெற்றிருக்கிறார். இவரது பங்களிப்பினை போற்றும் வகையில் விஸ்கான்சின் மேடிசன் உயர் தொழில்நுட்பத்துறையும் இந்திய அமெரிக்க அறிவியல் தொழில்நுட்ப அமைப்பும் இணைந்து குரானா புரோகிராம் என்ற அமைப்பை 2007-ல் தொடங்கின. முதன் முறையாக செயற்கை முறையில் மரபணுக்களை ஆய்வுக்கூடத்தில் உற்பத்தி செய்து அறிவியல் உலகுக்கு புதிய திசை காட்டிய மருத்துவ அறிவியல் மேதை ஹர்கோபிந்த் குரானா நவம்பர் 9, 2011 தன்னுடைய 89வது வயசில் மரணம் அடைகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான நபர். மரணமடைதல், மரணம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் எப்பொழுது உணர்ந்தேன் என்றால், என்னை வளர்த்து ஆளாக்கிய என் தாத்தா பாட்டி. நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய தாத்தா பாட்டி தான். ராமையா என்னுடைய தாத்தா, என் அம்மாவின் அப்பா. அவர் ஒரு முறை தோட்டத்தில், அதாவது வயலில், புறம்போக்கு நில வயலில் களைச்செடிகள் விவசாயம் இல்லாத நேரத்தில் விழுந்துடுறாரு. ஏதோ ஒரு காரணத்துக்காக உள்ளே உட்காந்துக்கிட்டு கூப்பிட்றாரு. ஏதோ ஒன்று நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். மாடு இழுத்து போட்டுச்சா கல் தடிக்கு விழுஞ்சான்னு சொல்லி உள்ளே விழுந்திருந்தார். பக்கத்தில் அவரை போகவே இல்லை, போய் பார்க்கவே இல்லை. அவர் ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி நினச்சிட்டு நான் வந்துட்டேன். திருப்பி ஒரு மணி நேரம் கழித்து அவர் இங்கேருந்து வயிஞ்சு வராரு. மூக்கெல்லாம் ரத்தம் வடிஞ்சுது. கிட்டத்தட்ட 80 வயசுக்கு மேலே உள்ளவர். ஆனாலும் விடாது சாகிற வரைக்கும் வேலை பார்த்தேன். ஏதேனும் ஒரு பணியை செய்து கொண்டே இருப்பார். நீ என்னைய கூப்பிட வரல, நான் உன்னை தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். பக்கத்தில் வந்த பிறகு கண்ணீர் வந்துச்சு. அப்போ ஒரு வார்த்தை சொன்னார், வரவே இல்லாட்டி ஒருவேளை மரணம் அடைஞ்சாலும் மரணம்தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். தன்னை வளர்த்தவர்கள், ஆளாக்கியவர்கள், தன்னை பெற்றவர்களை தாண்டி ஒருவேளை பெற்றோர் கூட ஒரு சில பேருக்கு உயிருள்ளவங்களாக இருக்கலாம். சிலர் பெற்றோரை நேசிக்கலாம், சிலர் மற்ற உற்றார் உறவினரை நேசிக்கலாம். நான் என் தாத்தாவை நேசித்தேன். அப்போ அந்த மரணம் அப்படின்ற ஒரு வார்த்தை அவர் சொல்லும்போது தான் நான் உணர்ந்தேன். அதை இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1.25 நிமிஷம் உங்கள்கிட்ட நான் பேசினேன். வேதனையான காலகட்டமாக இருக்கிறது இந்த மரணம் என்ற வார்த்தையை. தற்போது இருவருமே இல்லை என்னை வளர்த்தவர்கள். நன்றி, வணக்கம். கல்வியை இந்த யூடியூப் இந்த வலையொலி காணொலியை கேட்டுக்கிற மாணவர்கள் யாருமே பிச்சை எடுத்தாவது, கோயிலில் சாப்பிட்டாவது, குருத்துவாரா அன்னதான கூடங்களில் சாப்பிட்டாவது, ஏதேனும் ஒரு இடத்துல சாப்பிட்டாவது பசியை ஆற்றிக்கொண்டு, ஏதேனும் ஒரு வெட்டவெளியில் தூங்கிவிட்டாவது பசியை ஆற்றிக்கொண்டு செய்தித்தாள் படிப்பதோ, இல்லை பள்ளிக்கூடம் போய் சென்று படிப்பதோ, பிச்சை எடுத்து படிப்பதோ, நறுந்தொகையில் அதிவீரராம பாண்டியர் சொன்ன மாதிரி வெற்றி வேட்கையின் வேறு பெயர் நறுந்தொகை. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்ற அடிப்படையில் பிச்சை எடுத்தாவது நீங்கள் படிக்கணும். கல்வி ஒன்றுதான் உங்களை வாழ வைக்கும், என்னையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.